அன்பின் ஊற்றாம் ஆவியாருக்கு ஜெபம். திருமுழுக்கினால் என் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி மூவொரு இறைவனின் ஆலயமாக்கிய தூய ஆவியே, என் இதயத்தை என்றும் உமக்கு ஏற்புடைய இல்லமாக செய்தருளும். உறுதி பூசுதலின் வழியாக என் இதயத்தை திடப்படுத்திய தூய ஆவியே, உலகம், உடல், அலகை ஆகிய என் ஆன்மாவின் எதிரிகளிடமிருந்து என்னை காப்பாற்றும். உலக மாய கவர்ச்சிகள் என்னை மயக்காமல் இருப்பதாக. ஒறுத்தல், தியாகம் ஆகிய முயற்சிகளை செய்யும் மனப்பான்மையையும் தளராத ஊக்கத்தையும் எனக்கு தாரும். என் ஆன்மா இழந்த அருளை பாவமன்னிப்பு என்னும் திருவருட்சாதனத்தின் வழியாக திருப்பிக் கொணரும் தூய ஆவியே, நான் நல்வாழ்வில் உறுதியில்லாதவன் என எனக்கு தெரியும். சோதனை வேளையில் என் ஆன்மாவின் பகைவரை வென்றிட எனக்கு ஆன்ம வலிமையை தந்து எனக்கு உரமூட்டும். இயேசுவின் திருவுடலை புனித கன்னி மரியாளின் மிக தூய உடலிலிருந்து உருவாக்கிய தூய ஆவியே, அத்தாயின் அன்பையும் ஆர்வத்தையும் நான் பெற்று நற்கருணையில் இயேசுவை வரவேற்க எனக்கு உதவியாய் வாரும். அதற்கேற்ப என் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். விசுவாசம், அன்பு, நம்பிக்கை என்னும் புண்ணியங்களில் நான் சிறந்து விளங்கி என் வாழ்நாள் முழுவதும் உமக்கே ஊழியம் புரிய என் ஆன்மாவை உறுதிப்படுத்தியருளும். ஆமேன்.